எம்மை புறம் கூறி இன்புறுகின்ற செம்ம அபி செம்மை அபிகாரம் பேசும் அகம் பிரம்மக்காரர். அவங்க யாரு அப்படின்னு கேட்டா, Saiva Siththaantham எமக்கு புறமானது, அவர்களுடன் சேரக்கூடாது என்று புறங்கூறி மகிழ்ந்து இறைவனை போல எமக்கும் விகாரமின்மை என கூறி தாமே பிரம்மம் என்பவருடைய தாமே பிரம்மம் என்பவருடைய வெளியாம் இருளில் விடாதே. அது என்ன வெளியாம் இருளில்? ரெண்டு மாறுபாடாச்சே. அது உரை பாருங்க. இறைவனை தம்மை அறியாமல் தலைவனையும் அறியாமல், தம்மை அறியாமல் தலைவனையும் அறியாமல் மயங்கி நிற்கின்ற வெட்ட வெளி போன்ற இருளில் அடியேனை விடாமல். அப்ப அந்த உரைக்கு என்ன கொடுத்து பாரு, வெளியாம் இருளில் விடாதே அப்படிங்கிறதுக்கு வெளி போன்ற இருளில் என்ன விடாம காத்துங்கிற அதுல ஒரு குறிப்பு, தம்மை அறியாமல் தலைவனையும் அறியாமல். நீங்க ராமலிங்க அடிகளாருடைய பாட்டுல ஒரு பாட்டு ஒண்ணுங்க, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. காவடி சிந்துல பாடியிருக்கிறாருங்க. தம்மை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. அதான் பாட்டை எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்படி தமிழினுடைய அப்படியே சுவையை அருட்பால அஞ்சு திருமுறைகளை அனுபவிக்க. பெற்ற தாய் தன்னை மகம் மருந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், நற்றவத்தோர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன்னாரு. ஆனா அவரே பின்னாடி மறந்துதான் உரைநடையில் எழுதியிருக்கிறார். இப்படி சொன்னவரா அவர்? ஆம், இப்படி சொன்னவர் தான் எழுதியிருக்கு. என்ன பாட்டுங்கிறீங்க? ரொம்ப வருத்தத்துல இது இருந்தீங்கன்னு வச்சுக்கலேன். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு நீ அருள் புரிதல் வேண்டும். நான் என்ன கேட்டாலும் நீ கொடுக்கணும். நான் என்ன பண்ணும்? செப்பாத மேனிலைமே சுத்த சிவமார்க்கம் சன்மார்க்கம் தழைத்தோங்க நான் பணி செய்திடல் வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டுல வேண்டுதல் கேட்கிறார். இன்னொரு பாட்டில் சொல்றாரு, அப்பா அடிச்சாங்கன்னா அம்மா அரவணைப்பாங்க, அம்மா அடிச்சா அப்பா அரவணைச்சுக்குவாங்க. எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனித நீ.
பெற்ற மகவை தாய் அடித்தால் தந்தை அணைப்பன், தந்தை அடித்தால் தாய் அணைப்பள். எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனித நீ, ஆதலால் அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன். நெஞ்சு கதறுங்க, வெடிச்சு போயிடும். அப்படி படிச்சு அந்த பாட்டை உருக்கத்தோடு பாடினீங்கன்னா, அடிச்சது போதுமையா, வலிக்குதியா, என்னை கொஞ்சம் அரவணைக்க கூடாதா நீ அப்படின்னு கேட்கும் போது உங்க கண்ணில் கத கதகன்னு தண்ணி வந்துடும். இந்த வரியை உணர்ந்தீங்கன்னா பாட முடியாது, தடுமாறி நெஞ்சு நின்னுக்கும், அப்படியே தொண்டை அப்படியே விம்மி நின்னுக்கும். எவ்வளவு உருக்கமாக பாடிய பாடல்கள் திருவருட்பா. ஆனால் இவ்வளவும் இருக்கிறது. ஏனோ நம்முடைய பெருமக்களை நால்வர் மீதும் நாற்பது பாட்டு பாடியிருக்கிறார். நால்வர் நான்மணி மாலை என்பது போல நாற்பது பாட்டு பாடியிருக்கிறார். ஆனாலும் இவர்கள் சொன்ன நெறியில சற்று மாறுபட்டு விட்டார் ராமலிங்க அடிகளார் என்பதை கொஞ்சம் ஆழமா சிந்தித்தா மட்டும்தான் புலப்படும். சிந்திக்கிறவங்க புலப்படுத்தி கொள்ளுங்க, இல்லைன்னா வைத்து வணங்கி கொள்ளுங்க. உங்க பாடு சொல்ல வேண்டியது என் பாடு, அவ்வளவுதான். நான் ஏன் சொன்னேன், எங்க ஆசிரியர் சொன்னாரு அதனால சொல்லிட்டேன். அவர் சொன்னா எனக்கும் தெரியாது, அவர் சொன்னாரு அதனால உங்கள்கிட்ட அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடு இருப்பதனால சொல்லி, சித்தாந்த நெறியில நிற்பதனால சற்று அவர் மாறுபட்டு இருக்கிறார் என்பதை சொல்ல வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கிறது, அவ்வளவுதான். சரி, அடுத்து சொல்ற பாருங்க. இவ்வாறு தன்னை அறியாமல் தலைவனை அறியாமல் மயங்கி கிடக்கின்ற வெட்ட வெளி போன்ற வெளின்னு நினைச்சுக்கிட்டு இருள கிடக்கிறோமா, வெட்ட வெளி போன்ற இருளில் அடியேனை விடாமல் ஒளியாய் நீண்ட ஒளியாய் நீ நின்ற நிலையே நிகழ்த்தி. அதுக்கு என்ன உரை பாருங்க. ஞான வடிவான ஒளிமயமான நிலையே நீ நிற்கிற நிலை, நீ உடம்போடு கூடி நிற்கிறாய் அல்லவா இந்த நிலை. பிறகு நீ பாசத்தை விட்டா நீயே பதியாய் விடுவாய். அதான் சொல்றார், ஒளியாய் நீ நிற்கின்ற நிலையே நிகழ்த்தி, ஞான வடிவமான ஒளிமயமான நிலையே நீ நிற்கின்ற நிலை என்று அறிவுறுத்தி, ஒரு பொருள் வேறு இன்றி அமையாமை எடுத்தோதி, இதற்கு மேல வேறு ஒரு பொருள் இன்றி அமையாமையும் எடுத்து கூறி ஒன்றாய் சாதித்து தம்மை சிவமாக்கி. என்ன பண்ணாங்க? தாம் முத்தியில் இறைவனுடன் ஒன்றாவோம் என்று தாமே சிவம் என்று கூறி, தாமே சிவம் என்று கூறி இப்பிறப்பு பேத தன்னில் இன்ப பேதம் உறா பாதகரோடு ஏகமாய் போகாம.
அந்த கூட்டத்துல போய் சேர்ந்துடாதங்கிறார். பாருங்க, வேறுபட்ட இப்பிறவியில் பேரின்ப பேற்றை நுகர்ந்து மகிழாமல் சிவசமவாதம். அப்ப முதல்ல சொன்னவர் நானே கடவுள் என்று சொல்லக்கூடிய அகம் பிரம்மக்காரர் என்று பெயர் அவங்களுக்கு. இவங்களுக்கு சிவசமவாதின்னு பேர். சிவமும் நானும் ஒண்ணு அப்படின்னு பேசுறவங்க. எனவே சிவசமவாதம் பேசும் பாதகருடன் ஒன்றாக உடனிருக்கும் நிலைமை நீக்கி, அதுக்கப்புறம் எவ்விடத்தும் காட்சி தந்து, எல்லா இடத்துங்களிலும் எல்லா பொருளிலும் நோக்குவை எல்லாம் அவையே போரல் என்ற முறையில் காட்சி கொடுத்து போகாமாம் பொன் தாளின் உட்புணர்த்தி அவனுடைய பேரின்ப பெருவாழ்வை வழங்கிய அருளுடைய திருவடிகளுக்கு அடிமையாக்கி, திருவடிக்கு அடிமையாக்கி. நான் அதுதான் முன்ன சொன்னேன், நாம் மாயை நான் அல்ல, உடம்பு நான் அல்ல என்பது பொது. எது சிறப்பு? நான் சிவபெருமானின் அடிமை என்பது உயிருக்கு சிறப்பு. அதனால்தான் செம்பொருள் காண்பது அறிவினர். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண. என்ன சிறப்பென்னும் செம்பொருள்? நீங்க Saiva Siththaantham இல்லாம இந்த வரிக்கு உரை எழுதி பாருங்களேன் பார்க்கலாம். சிறப்பு, சிறப்புன்னா சிறப்பு தான். செம்பொருள் காண்பது அறிவு. என்ன சிறப்பு? நான் சிவபெருமானின் அடிமை என்று உணர்வது உயிருக்கு சிறப்பு. அந்த சிறப்பை உணர்ந்து செம்பொருளை காண்பதுதான் அறிவினுடைய வேலை, அறிவினுடைய முடிந்த வேலை அதுதான். உங்களால எவ்வளவு மேக்சிமம் ஒன்று சொல்லலாம், மினிமம் ஒன்று சொல்லலாம். நீங்க மினிமம் என்ற இடத்துல நின்று பார்த்துருக்கோம். மேக்சிமம் என்னையான்னாரு, நான் அவன் அடிமை என்று உணர்வதே உயிரினுடைய மேக்சிமம். அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. ஆனா இவன் சொன்னான் நானே சிவந்தாயான்ட்டான். இந்த சிவசமவாதி என்பவன் என்ன சொல்றான், நானும் கடவுளும் ஒண்ணு, நானும் சிவன்தான் அவரும் சிவன். ஏன் அவருக்கு பாசம் இல்லை, எங்கிட்டையும் பாசம் இல்லை. நான் இருந்து நீங்கியவன், அவன் இல்லாம இயல்பாவே நீங்கி நிற்கிறான். அப்ப அவன் பாசம் இல்லை இல்லை அவன்கிட்ட, ஆமா. என்கிட்ட இப்ப இல்லை இல்லை, ஆமா. அப்ப நானும் சிவன் தான். இப்படி பேசுகிறவர் சிவ சமவாதி என்று பெயர். இந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் ஆபத்தானவங்க, கவனமா இருப்பான்ட்டார். எது? நானே கடவுள் என்று சொல்பவர்களும் நானே சிவம் என்று சொல்பவரும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஆட்கள், பார்த்துக்குங்கன்ட்டார். இதுக்கு மேல அடுத்த நூலை இன்னும் சில பேர் பட்டியல் போட போறாரு. அந்த பட்டியல் அந்த நூலை படிக்கும்போது நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப ரெண்டு பேர்த்த சொல்லியிருக்கிறார். எனவே போகம் பொந்தாளில் உட்புணர்த்தி பேரின்பமான பெருவாழ்வை வழங்கியருளும் திருவடிக்கு அடிமையாக்கி, திருவடிக்கு அடிமையாக்கி ஆதியுடன் நிற்க அழியா நிலை இதுவே, திருவருளில் கலந்த நிலை இதுவே என்று அருள் செய்து ஒக்க வியாபகம் தன்னுள் காட்டி.
தன் அறிவுள் என் அறிவு கலந்து நிற்கும் நிலையை காட்டி, அவனுக்குள்ள நான் இருப்பதை எனக்கு உணர்த்தி. அதாவது என் அறிவுக்குள்ள அவன் இருக்கிறாங்கிறது இல்லை, அவனுக்குள்ள நான் இருக்கிறேன் என்பதை காட்டுவது. அதுக்கு தான் வியாபகத்துக்குள் இருக்கிற வியாபியம் என்று பெயர். வியாபியம் அடங்கிய நிறைவுன்னு பேர். வியாப்தி சம நிறைவுன்னு பேர். முதல் வகுப்புல சொன்னது கடலு, நீரு, உப்பு. கடல் முழு வியாபகம், அதுக்குள்ள நீர் அடங்கிய வியாபகம், நீருக்குள்ள உப்பு சம வியாபகம். அதுக்கு வேறு பேர் பேர் சொல்லும்போதுதான் வியாபகம், வியாப்தி அப்படின்லாம் சொல்லக்கூடிய வேறு வேறு சொற்கள். அதனால எனவே அந்த வகையில திருவரு கலந்த நீ இதுவே என அருள் செய்து ஒக்க வியாபகம் தன்னுள் காட்டி, தன் அறிவுள் என் அறிவு கலந்து நிற்கும் நிலையை காட்டி, மிக்கு ஓங்கும் ஆனந்த மாக்கடலில் ஆறாமுதளித் மேலாக விளங்குகின்ற இன்ப மாக்கடலில் உண்டான அமுதத்தை தானே எளிவந்து வழங்கி அருளி, தான் வந்து செய்யும் தகுதியினால். எது? அவன் நான் கேட்டா வந்தான் இல்லை, அவனா வந்தான். இது ரொம்ப முக்கியமான கருத்துங்க. ஆணவச் சேற்றில் கிடந்த உயிர்களாகிய நாம் நம்மையே தெரியாம கடந்தோம். உயிர் தன் அறிவை இழந்திருந்தது. அறிவை இழந்தது மோடு மட்டுமல்ல, செயல் என்கிற கிரியா சக்தியையும் இழந்திருந்தது. பிறகு இச்சா சக்தியையும் இழந்திருந்தது. எனவே அறிவு, இச்சை, செயல், இந்த எண்ணும் செயல் மாண்ட எவ்வுயிர்க்கும் மூணாவது போற்றி. எண்ணும் செயல், எண்ணுதல், நினைதல், செயல், கிரியாசக்தி. எனவே அறிவால் நினைதலும் கிரியை செயலால் செயல்படுத்துகிற ரெண்டும் முடங்கி கிடந்த காலத்தில் என்று மூன்றாவது போற்றில் சொன்னார். எண்ணும் செயல் மாண்ட எவ்வுயிர்க்கும். எது போல? கண் பார்வை இல்லாத குருடனுக்கு கோல் கொடுத்தது போல. எது? இந்த உடம்பு. உடம்பு எதுக்கு? கை ஊன்றி நடப்பதற்கு கொடுக்கப்பட்ட கோல் அப்படின்னு மூன்றாவது போற்றி சொன்னதை கொஞ்சம் நினைவில் வைத்து கொண்டு பாருங்க. ஏதோ இந்த நூலை எடுத்தோம், படித்தோம், இனி திருப்பி படிக்க போறதில்லை. ஆனால் இந்த நூலில்தான் முதல் பிறப்பினுடைய ரகசியம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நூலை விட்டா வேறு நூலில் இந்த ரகசியம் இல்லை. உங்களுக்கு என்னைக்கா ஒரு நாளைக்கு திருப்பி முதல் பிறப்பு எப்படி வந்துச்சுன்னு கேள்வி வந்துச்சுன்னா போற்றி பகரில் இருக்குதுனான்னு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஏதோ ஒரு பேரு சொன்னாருங்க, அதுல இருக்குதாம, ஐயோ வரமாட்டேங்குதே அப்படின்னு தனி தனி தானே ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, இதுக்குள்ள இருக்குது. எனவே ஏதோ வந்தோம், வகுப்புல உட்கார்ந்தோம், கேட்டோம் அப்படின்னு இல்லாம ஓய்வா இருக்கிற நேரம், இல்லைன்னா தூக்கம் வராத அன்னைக்கு இல்லைங்களா? ஏன்னா ஓய்வா இருக்கிறது நம்ம கொஞ்சம் கடினம்தான், பிஸியா இருக்கிற ஆட்கள் நாம. சில நேரம் படுத்தா தூக்கம் வரலன்னு இருக்கிற நேரம் அந்த போற்றி படை கொஞ்சம் எடியா பார்க்கலான்னீங்கன்னா நல்லா தூக்கமாவது வரும். நான் சொல்வது சத்தியமான உண்மை. ஏன் இந்த புத்தகத்தை எடுத்து தலைமேட்டில் வச்சா தூக்கம் வந்துடும். அவ்வளவு மருந்து இந்த மருந்து இல்லைங்களா? கொஞ்சம் நாலு வரியை படிச்சீங்கன்னா அட கடவுளே சிவாய நம அப்படி நிம்மதியா தூங்கிடலாம். அதுக்காவது பயன்படுத்துங்க இந்த புத்தகத்தை. அதுக்காவது பயன்படுத்தினீங்கன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. ஏன் இந்த ரெண்டு எம்ஜி சாப்பிட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து ரெண்டு எம்ஜியில் தூக்கம் வராது. அப்புறம் நாலு எம்ஜி சாப்பிட்டா தான் தூக்கம் வரும். அந்த மாதிரி போற்றி புகழை எடுத்து வச்சா கொஞ்ச நாளுக்கு தூக்கம் வரும். அப்புறம் இதை வச்சா தூக்கம் வராது. என்ன பண்ணலாம்? தூக்கி நெஞ்சு விடுத்து எடுத்து வை, அது கொஞ்ச நாளைக்கு தூக்கம் வரும். அப்புறம் அதுக்கும் தூக்கம் வரலன்னா சிவபிரகாசத்தை தூக்கி வைங்க. இப்படியே ஒவ்வொரு புத்தகமா மாறி வச்சோம்னா பிறவியே கடந்து போயிடலாம், நிம்மதியா தூங்கிட்டு போயிடலாம், மாத்திரையே சாப்பிடாம. எனவே சித்தாந்தம் அறிவுக்குள்ள இருக்கிற ஒரு உண்மையை சொல்வதுங்க, புலப்படாத ஒரு உண்மையை புலப்படுத்துவது. ஏன்னா நம்ம எல்லாமே கண்ணுல பார்த்தா நம்பணுங்கிற இடத்துல நிக்கிறோம். கண்ணுக்கு தெரியாத ஒரு உண்மை நம்புவது கடினமாக இருக்கிறது. நம்ம அறிவுக்குள்ள அறியாமை இருக்குதுங்கிற நம்பவே முடியலையே. இந்த அறியாமையை நம்ப முடியாத மாதிரி தான் அறிவுக்குள்ள ஆண்டவன் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு நம்ப முடியாம கிடக்கிறோம். இதையும் நம்ப முடியல, அதையும் நம்ப முடியல. மொத்த முதல்ல ஏன் எனக்கு என் மேலேயே நம்பிக்கை வரலையே, நான் என்ன பண்ணட்டும், என்னையா பண்றது? இதுதான் நிலை. ஆக இந்த நூல்களை நேரம் கிடைக்கும் போது பாருங்க. இல்லை சொன்னார் பாருங்க, தானாக வந்து கொடுத்தான்னார். நீங்க இந்த இந்த உண்மை என்ன உண்மை? ஆணவ மலத்தில் கிடந்த போது நாம யாராவது தெய்வமே என்னை கொண்டாந்து இப்போ இருட்டு சிறைக்குள்ளே போட்டுட்டியே, நான் இதில் கொஞ்சம் வெளியே வரணும், காப்பாத்தியா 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 அப்படின்னு கதறி கொண்டிருந்து அப்படியே அந்த பக்கம் வந்தார். என்னமோ சத்தம் வருதுன்னு பார்த்து நம்மளை காப்பாத்தினாரா என்ன? நீங்கள் சத்தமே போடலைங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் எப்படி கிடந்தீங்க? கோமால கடந்தோம். ஆணவ சேற்றுக்குள்ள எந்த உடம்பும் இல்லாமல் அப்படியே இருளுக்குள் இருளாகவே கடந்தது உயிர். அப்படி கிடந்த உயிர் மீது தன் கருணை நோக்கத்தை அவன் அப்படியே செலுத்தினான். இடைவிடாது செலுத்தி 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 கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பக்குவத்தை ஏற்படுத்தணும். எப்படிங்க ஏற்படுத்தினாரு? சிவஞான சித்தியார்லையும் சிவப்பிரகாசத்திலையும் சொல்லியிருக்கிறார்.